இதுவரை இல்லாத ஒரு ஆட்சியாளர் ஜனாதிபதி கொடுக்காத அளவான நிவாரண பணத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எமக்கு கொடுக்க போகின்றார் என்று பாதிக்கப்பட்ட மக்கள் இப்பொழுது ஒவ்வொரு விதமான நல்ல பல பதிவுகளை சோசியல் மீடியாவில் பதிவிட்டு வருகின்றார்கள். அவர் சொன்ன தொகை அனைத்தும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு 100% சரியாக போய் சேரும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்களா?
பாதுகாப்பு சிரேஷ்ட உத்தியோகத்தரே தன்னுடைய வீட்டை தானே துப்புரவு செய்து கொண்டு என் கடமை நான் செய்யணும் என்று சொல்கிற எண்ணக்கருக்கள் இருக்கிற முதன் முறையாக நாங்கள் பார்க்குற ஒரு அரசு.
சஜித் பிரேமதாச கூட சொன்னார், உடனடியாக IMF இடம் பேசி இந்த ஒரு அர்ஜென்ட் மீட்டிங்கை கூட்டுங்கள், உங்களுக்கு முடியாவிட்டால் சொல்லுங்கள், நான் பேசுகிறேன், எங்களுக்கு முடியும்.
உங்களை வந்து அழைத்து நீங்கள் இந்த நாட்டை பொறுப்பெடுக்க சொல்லிக்கு துணிவு இல்லாதவர்.
மக்கள் இப்பொழுது ஒரு பகுதியிலிருந்து இன்னொரு பகுதிக்கு செல்கிறார்கள். அதாவது களுத்துறையிலிருந்து மற்றொரு பகுதிக்கு, மாத்தளையிலிருந்து பதுளைக்கு ஒரு 800 பேர் செல்கிறார்கள் வேலை செய்ய. இது ஒரு புதிய சிஸ்டமாக இருக்கின்றது கஜமுகன் அவர்களே.
உலகத்தில் மிகவும் பணக்கார நாடுன்னு நீங்கள் இப்போ எதை சொல்லுவீங்கன்னு சொன்னால் எந்த நாட்டை நான் பெருமையாக சொல்லுவேன். பணம் மனதிலான் இருக்கு. ஒவ்வொருத்தரும் கோடியை விட மிக பெரும் கோடீஸ்வரராக இருக்கிறார். சொல்லும் போது எனக்கு மயிர்கூச்செறிகிறது.
lankasri நேயர்களுக்கு வணக்கம். இன்றும் ஒரு சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியினூடாக நாங்கள் உங்களை சந்திக்கின்றோம். சமகாலத்தில் இப்பொழுது நாட்டில் நிகழ்ந்து கொண்டிருக்கின்ற பிரதான பேசு பொருளாக இருக்கின்ற விடயங்களின் யதார்த்தம் என்ன என்பது குறித்து நாங்கள் ஒவ்வொரு வாரமும் சிரேஷ்ட ஊடகவியலாளர் கஜமுகன் ஐயாத்துரை அவர்களோடு நாங்கள் இணைந்து பேசி வருகின்றோம். இன்றும் அவர் எங்களோடு இணைந்திருக்கின்றார். வணக்கம்.
வணக்கம் டில்ஷான்.
ரைட், எங்களுக்கு தெரியும், பாராளுமன்றத்திலே நேற்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் ஒரு விசேட உரையாற்றினார் மாலை 5 மணி அளவில். இந்த உரை அடுத்து எதிர்கட்சிகளுடைய முகம் சுழிந்து போயிருக்கின்றது. என்னடா இதை இவர் எப்படி செய்வார், எப்படி செய்ய போகின்றார், இது அனுரவால் முடியாத ஒரு காரியம், சும்மா வாய்ப்பேச்சில் இவர் இந்த வாக்குறுதிகளை வழங்கி கொண்டிருக்கின்றார், இது போலியான ஒரு வாக்குறுதி, இதை இவர்களால் செய்ய முடியாது, அப்படியெல்லாம் பல கருத்துக்களை எதிர்த்தரப்பில் இருக்கின்றவர்கள் பாராளுமன்றத்தில் பேசவில்லை, சோசியல் மீடியாவில் ஆங்காங்கே பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். ஜனாதிபதி கொடுத்த வாக்குறுதியின் அடிப்படையில் தெரிவித்த விடயம்தான் இந்த இயற்கை அனர்த்தத்தால் இலங்கையில் இடம்பெற்றது. இயற்கை அனர்த்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு முழு வீடு சேதம் ஏற்பட்டால் 50 லட்சம், இடமும் வீடும் முழுதுமாக சேதமடைந்திருந்தால் 1 கோடி, பகுதி வீடு சேதம் ஏற்பட்டால் 25 லட்சம், வீடு சுத்தம் செய்வதற்கு 25,000, ஒருவரின் குடும்பத்துக்கு 10 லட்சம், சேதமான காய்கறி சாகுபடிக்கு மீண்டும் பயிரிட ஹெக்டேருக்கு 2 லட்சம் ரூபாய், இப்படி பல நிவாரணங்களை அரசாங்கம் அரசு தரப்பிலிருந்து வழங்க போகின்றது. அதே போல மாணவர்களுக்கு 25,000 ரூபாய், இப்படி பல நிவாரணங்கள் மாணவர்களுக்கு சரி, குடும்பங்களுக்கும் சரி, வீடு இழந்தவர்கள், காணி இழந்தவர்கள், வியாபாரங்களை இழந்தவர்கள் அனைவருக்கும் இப்பொழுது அரசாங்கம் நிவாரணம் இப்படி ஒரு பாரிய தொகையில் கொடுப்பதாக நேற்றைய தினம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பாராளுமன்றத்தில் அவருடைய வாயிலேயே நாட்டு மக்களுக்கு தெரிவித்து விட்டார். இப்போ மக்களுக்கு ஒரே சந்தோஷம். இதுவரை இல்லாத ஒரு ஆட்சியாளர் ஜனாதிபதி கொடுக்காத அளவான நிவாரண பணத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எமக்கு கொடுக்க போகின்றார் என்று பாதிக்கப்பட்ட மக்கள் இப்பொழுது ஒவ்வொரு விதமான நல்ல பல பதிவுகளை சோசியல் மீடியாவில் பதிவிட்டு வருகின்றார். இப்போ நாங்கள் விடயத்துக்கு வரலாம். ஒரு சிரேஷ்ட ஊடகவியலாளராக நீங்கள் நினைக்கின்றீர்களா ஜனாதிபதி கொடுத்த இந்த வாக்குறுதியை 100க்கு 100% நிறைவேற்றுவார், வெற்றிகரமாக அவர் சொன்ன இந்த விடயங்கள் அனைத்தையும் நிறைவேற்றுவார், அவர் சொன்ன தொகை அனைத்தும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு 100% சரியாக போய் சேரும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்களா? அதாவது நாடு இப்பொழுது இருக்கின்ற நிலைமையில் நான் கேட்கின்றேன்.
நான் இதை அடிப்படையிலிருந்து வரேன். சர்வதேச நாணய நிதியத்திடம் உடனடியான நிவாரணத்திற்கு 200 மில்லியன் இலங்கை அரசு வேண்டுகோள் விடுத்திருக்கின்றது. அது கட்டாயம் கிடைக்கும், அது வேறு பக்கம். இதே போன்ற எக்கச்சக்கமான பணங்கள் இப்போது ஒவ்வொரு நாடுகளிலிருந்து வருகின்றன. கனடா கொடுக்குது, அமெரிக்கா கொடுக்குது, மற்றது நெதர்லாந்து கொடுக்குது, இந்தியா, பாகிஸ்தான்.
ஏராளமாக இந்தியா, பாகிஸ்தான், ரஷ்யா.
அதுவும் இந்தியாவினுடைய இந்த சாகர் பந்துவை பற்றி நாங்கள் தனியவே ஒரு நிகழ்ச்சி செய்யலாம். இவ்வளவு காலமும் இந்தியா வந்து இலங்கையை வசப்படுத்துகின்ற ஒரு அரசியல் எண்ணத்தை தான் நாங்கள் வைத்திருந்தோம். இன்று இந்தியா மாதிரி ஒரு நாடு அருகில் இல்லாமல் இருந்திருந்தால் உடனடியாக இந்த நிவாரணங்களுக்கு நாங்கள் என்ன யோசிக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் இந்திய அரசு உண்மையிலேயே இலங்கையினுடைய டிட்வா புயல் சார்ந்த விஷயத்தில் மிக பெரும் உதவியை செய்திருக்கின்றது. பாகிஸ்தான் அரசு செய்திருக்கின்றது. மாலைதீவு ஊடக நிறுவனம் ஒன்று 11.4 மில்லியன் மால்டீவியன் ருபீஸ் கலெக்ட் பண்ணி இலங்கை கொடுத்திருக்கு. 11.4 மில்லியன் மால்டீவியன் ருபீஸ் இலங்கையினுடைய பணத்திலே 22 கோடி 52 89 லட்சம் அடிப்படையில் வந்து கொண்டிருக்குது. அன்னளவா 22 கோடி என்றால் கூட 22 குடும்பத்துக்கு முற்று முழுதாக அழிஞ்ச வீட்டை கட்டி கொடுக்கறதுக்கு இலங்கைக்கு போகுது. 5165 முற்று முழுதாக சேதமடைந்த வீடுகள் என்கின்ற ஒரு எண்ணிக்கையை ஐக்கிய நாடுகள் சபை நேற்று மாலை வரை உறுதிப்படுத்தியிருக்கின்றது. அதை விட இன்னும் அதற்கான கணக்கெடுப்புகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அது சார்ந்த புள்ளி விவரங்கள் வெளிவரும். இருப்பினும் சரி, நாங்கள் அப்படி பார்த்தாலும் 10,000 கோடி என்று வைப்போமே, 5000 இருக்கிறது, 10,000 கோடி. இந்த ஒரு ஊடக நிறுவனம் 22 கோடி கொடுத்துருக்கிறது. 200 மில்லியன் உடனடி நிவாரணத்தை நீங்கள் பிரித்து பாருங்கள். இப்படியாக யூஎஸ்டியாக கொடுக்குற பணங்கள் எல்லாத்தையும் பிரித்து பாருங்கள். இது முடியாத காரியம் இல்லை. ஏன் முடியாத காரியம் இல்லை என்றால் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது, எனக்கு அதை விட பெருநம்பிக்கை இருக்கிறது. ஒரு சதமேனும் இந்த ஜனாதிபதியினுடைய நிதியம் எந்த ஒரு அமைச்சருக்கும் எந்த ஒரு சேவையாளருக்கும் தேவையில்லாமல் பிரித்து கொடுக்க மாட்டார். ஜனாதிபதியினுடைய பாதுகாப்பு சிரேஷ்ட உத்தியோகத்தரே தன்னுடைய வீட்டை தானே துப்புரவு செய்து கொண்டு என் கடமையை நான் செய்யணும் என்று சொல்கிற எண்ணக்கருக்கள் இருக்கிற முதன் முறையாக நாங்கள் பார்க்குற ஒரு அரசு. குறைந்தபட்சம் இந்த நேர்மையையும் இப்படியாக இருப்பவர்களை நாங்கள் பாராட்டாதான் பழகணுமே. அப்படி ஊடகங்கள் நாங்கள் பாராட்டும் போது தானே மக்கள் பணத்தை கொள்ளையடிப்பது, மக்கள் பணத்தின் மூலமாக தான் அரசியல் செய்து பெரிய ஆள் என்று சொல்லி இந்த இந்த என்ன அந்த மயக்கத்தில் வந்திருக்கிற பல பேரை மக்கள் இனங்காணுவதற்காவது உதவும். அப்போ தானே மற்றவர்கள் இனங்கண்டு சிறந்த நிர்வாகத்தை கொண்டு வரக்கூடிய நல்ல ஒரு அரச படையணியை எதிர்காலத்துக்கு நாங்கள் கொடுக்க முடியும். இது ஆரோக்கியமான ஒன்று, முடியாததல்ல. நான் சொல்லுகிறேன், இது முடியாத காரியம் அல்ல. ஏனென்றால் அதற்கு சவாலானது தான், முடியாத காரியம் அல்ல. இது ஒன்று டில்ஷான். இரண்டாவது, நீங்கள் எப்பயாவது நினைத்திருக்கிறீர்கள் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் வந்து ஏலவே மிகப்பெரிய வருமானத்தை பெற்றுக்கொண்டு பெரிய மாளிகையில் தன்னிறைவான ஒரு வாழ்க்கை நடத்தியவர்கள் என்று அடிப்படையாக பேசத்தானே வேணா, உண்மையை சொல்லத்தானே வேணும். ஒரு மோட்டார் சைக்கிள் வெள்ளத்தில் அடித்து போயிருந்தா கூட அந்த மோட்டார் சைக்கிளே மாதா மாதம் கட்டணம் செலுத்தி வாங்கின மோட்டார் சைக்கிளாக இருக்கிற சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் அந்த அந்த நிலையில் இருப்பவர்கள் தான் அதிகப்படியானவர்களாக பாதிக்கப்படைந்திருக்கிறார்கள். முதல் நான் இலங்கையில் தானே இருக்கிறேன், எல்லா இடத்தும் போட்டிருக்கிறோம். அந்த மோட்டார் சைக்கிள் கூட மாதா மாதா கொடுப்பனவில் கொடுக்கக்கூடிய அடிப்படையில் வாங்கக்கூடியவர்கள் தான் இதிலே அதிகம் பாதிப்படைந்திருக்கிறார்கள். மோட்டார் வாகனம் என்றால் இரண்டு வகையான வாகனங்கள் அவர்களுக்கு இருக்கும். ஒன்று கார் போன்றவையாக இருந்தால் அதனை வைத்து டாக்ஸி போன்றவற்றை செயற்படுத்துகின்றவர்களாக இருக்கும். டிராக்டர் போன்ற வியாபாரம் இருந்தால் குறிப்பாக இந்த மரக்கறி பயிற்சியை செய்து அதன் மூலமாக டிரான்ஸ்போர்ட்டை போக்குவரத்தை பயன்படுத்துபவர்களாக இருக்கும். சரி, அப்படியும் இல்லை, இது ரெண்டும் இல்லை என்று சொல்லி ஒரு ஒரு முச்சக்கர வண்டியாக இருந்தால் கூட அந்த முச்சக்கர வண்டி தங்களோட வாழ்வாதாரத்துக்காக இருக்கக்கூடிய 90 வீதமான மக்கள் தான் பாதிப்படைந்திருக்காங்க. நல்லா விளங்கிக் கொள்ளுங்க. நாங்கள் அதை பற்றி யோசிக்கிறோமா? நாங்கள் என்ன யோசிச்சுட்டு இருக்கிறோம்னா, கொடுக்குற காசு வீடு கட்டுறது இதுக்கு இதுக்குன்னு நாங்கள் நினைச்சிட்டு இருக்கிறோம். அவங்களுடைய வாழ்வாதாரம் முடிஞ்சுதுன்னு சொன்னால் திருப்பி உயிர் வாழலுமா? இன்றைக்கு என்ன கேட்டீங்கன்னா, இந்த பாராளுமன்றத்தை நேற்று சொன்ன அந்த பேச்சினுடைய கணக்குன்ற நம்பிக்கை பல பேருக்கான வாழ்க்கையை துணிந்து வாழலாம் என்ற ஒரு நம்பிக்கையை கொடுக்க போகுது. இவ்வளவுதான். நடக்கும் இல்லை என்றது இரண்டாவது பட்சம், அதுக்கான சவால்கள் இருக்கு என்பதும் இரண்டாவது பட்சம். அதை நிவர்த்தி செய்யலாம் என்று நான் நம்புகிறேன். தனிப்பட்ட ரீதியில் என் பேர் எழுதி கொடுங்க, நான் நம்புகிறேன். ஏனென்றா இப்போ அவர்கள் இதை பாராளுமன்றத்தில் சொல்லும்போது ஏலவே பலருடன் பேசி இவ்வளவு வரும் என்ற எண்ணிக்கை தெரியாமல் எனக்கு பிரித்து பார்க்க தெரியாமல் இதை சொல்லியிருப்பேனுமா? இல்லை தானே, பிரித்து பார்க்க தெரிஞ்சு தானே சொல்லியிருப்பேன். ஆகவே ஆய்வு நடந்திருக்கும், அதன் மூலமாகத்தான் இந்த அறிக்கை வந்திருக்கும்.
அதற்கு முன்னதாக ஒரு ஆய்வு நடந்திருக்கும், எப்படி
அறிக்கையில் சவால் இருக்கும் மட்டும் அவர்களுக்கும் தெரியும்.
தெரியும்.
ஆனால் அவர்களுக்கு தெரியும், நான் ஒருத்தரும் பொக்கெட்டுக்கு போடுறார்கள் இல்லை, இங்கே எங்களுக்கு கொமிஸ் இல்லை. சரி, எங்களுக்கு வர இப்போ என்ன பணத்தில் எந்த சொந்தக்கார ஒருத்தருக்கு அமைச்சரை கொடுத்து அமைச்சு பதவியை கொடுத்து அதன் மூலமாக அந்த பணத்தை கொள்ளையடிக்கிறதுக்கான வேலை செய்ய இல்லை. சரியா? இது எல்லாத்தையும் விட கவலைக்கிடமான விஷயம், இதை கொள்ளையடித்தவர்களே கொள்ளையடிக்காமல் எப்படி வேலை செய்யணும்னு கருத்து வருகிறது.
சார்
சரியா? மக்களுக்கு தெரியாமல் இல்லை. நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் ஏற்கனவே கூறியிருந்தேன், இந்த மிக பெரும் பேராசிரியர்கள் அன்று நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கான பதிலை சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதாவது ஏலவே வந்து இந்த என்ன அணையை திறந்திருந்தால் பாதிப்பு ஏற்பட்டிருக்காதாண்டு. ஏலவே அணைகளை திறந்திருந்தால் இப்போது இருக்கிற பாதிப்புகளை ஓரளவு தான் குறைச்சிருக்கலாம், அது மிக குறைவு தான் குறைச்சிருக்கலாம். ஏனென்றால் எல்லா மிக பெரும் இந்த பூகோள சரதுவியல் பேராசிரியர்களும் சொல்வது என்னவென்றால் 300 மில்லிமீட்டர் வரை ஒரு மணி நேரத்துக்குள்ள பெய்யுது. இது அணைக்கட்டேருந்து தண்ணி வந்து வெள்ளத்துக்கு இருக்கணும், கரையோர கிராமத்தையே அதை அடித்து கொண்டு போகுது. இதுக்கு மேலே நாங்கள் என்ன சொல்ல கிடக்கு? ஆகவே இது எதிர்பாராத ஒரு இயற்கை. இந்த இயற்கை அனர்த்தத்தில் எதிர்ப்பு சிந்தனை ஒருத்தருக்கு இருக்குமென்றாலே மனிதம் தவறியவர்களால் தான் அதை சொல்ல முடியும். இப்போ எனக்கு போகிறதுக்கு வழியில் நிற்கதியாக இருக்கிறேன், எனக்கு அரசியல் முகவரி இழந்து போய் நிற்கதியாக இருக்கிறேன். எனக்கு இப்போ இந்த தித்வா புயல் அடிச்சிருக்கு, மக்களை கஷ்டப்படுத்தி. நான் இப்போ என்ன செய்கிறேன்னா இதையாவது வச்சு நான் வாழணும்னு நினைக்கிறேன். என்னட்ட கேட்டால் வெள்ளத்தில் அடிபட்டு வாழ்வாதாரத்தை இழந்தவர்களும் இவர்களும் சமன். அவர்களாவது நேர்மையோடு வளரப்போகிறார்கள், இவர்கள் அதைவிட இருப்பு, அதாவது இது இது இதிலே மறுப்பு பேச்சு பேசுவதன் மூலமாக மக்களினுடைய விரக்தியை சம்பாதிக்க போகிறார்கள். இப்போது முகவரியாவது திருத்திக் கொள்றதுக்கு இருக்கும். நான் நினைக்கிறேன் இனி வந்து அரசியல்வாதி என்று சொல்றதுக்கான துணிவு கூட இருக்காத ஒரு நிலை தான் வரும்.
கட்டாயம் காலப்போக்கில் அப்படியும் நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது.
ஏன்னா வரும். இப்போ நான் இது ஒரு இப்போ நான் ஆளும் அரசுக்கு சாதகமாக பேசிக்கொண்டிருக்கும் ஒருவர் அல்ல, நான் ஊடகவியலாளர். எந்த அரசும் மக்களுக்கு எதுவோ அதை சொல்வதற்கு வந்தவர். எனக்கு எதுவுமே இல்லை. ஆனால் இந்த தருணம் மொத்த இளைஞர்களும் ஒன்று கூடி நம்பிக்கையை விதைக்க வேண்டிய தருணம் என்று நான் சொல்றதுல அப்படியே இருக்கா? இளைஞராக சொல்லத்தானே வேணும், அவ்வளோதான்.
நிச்சயமாக. அப்போ இப்போ எதிர்த்தரப்பு, இப்போ நாங்கள் ஆரம்பத்திலும் பேசினோம், இப்போ எதிர்த்தரப்புல எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசாக இருக்கலாம், அனைவருமே இப்படி செய்திருக்கலாம், இவர்களை தொடர்பு கொண்டிருக்கலாம். சஜித் பிரேமதாசா கூட சொன்னார், உடனடியாக IMF இடம் பேசி இந்த ஒரு அர்ஜென்ட் மீட்டிங்கை கூட்டுங்கள், உங்களுக்கு முடியாவிட்டால் சொல்லுங்கள், நான் பேசுகிறேன், எங்களுக்கு முடியும் அப்படி என்று எதிர்த்தரப்பினர் சொல்கிறார்.
நாடு நெருக்கடியாகிய நிலையில் நீங்கள் உங்களை வந்து அழைத்து நீங்கள் இந்த நாட்டை பொறுப்பெடுக்க சொல்லிக்கு துணிவு இல்லாதவர், சரியா? இதில் வந்து பேசுகிறது நாங்கள் ஒரு கேள்வியும் விடயமாக பேசுகிறதுல அர்த்தம் இல்லை. இதை நாங்கள் காலத்தை நாங்கள் இந்த காலத்தை நாங்கள் எடுக்கிறதுனால எங்களோட பின்னூட்டத்தில் நாங்கள் எக்கச்சக்கமான பேச்சுக்களை வாங்க வேண்டி வரும்,
வாங்க வேண்டிய அது சரி. ஓ, அவர்களை பற்றியோ பயன் இல்லை
பயனில்லை. நீங்கள் இன்னொரு கேள்வி கேட்டால் அதுக்கு ஒரு பயன் இருக்கும்.
நிச்சயமாக. ரைட். அப்ப அப்படித்தான் எதிர்த்தரப்பில் இருப்பவர்களுடைய விமர்சனங்கள் அமைந்திருக்கின்றது. ஆளும் தரப்பில் அரசாங்கம் இப்போ செயற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் நாட்டை கட்டியெழுப்பதற்கான நடவடிக்கைகளில் மும்முரமாக ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். முப்படையினரும் நாடளாவிய ரீதியில் பிரிந்து மக்களோடு மக்களாக சேர்ந்து மக்கள் இப்பொழுது ஒரு பகுதியிலிருந்து இன்னொரு பகுதிக்கு செல்கிறார்கள். அதாவது களுத்துறையிலிருந்து மற்றொரு பகுதிக்கு, மாத்தளையிலிருந்து பதுளைக்கு ஒரு 800 பேர் செல்கிறார்கள் வேலை செய்ய. இது ஒரு புதிய சிஸ்டமாக இருக்கின்றது கஜமுகன் அவர்களே. இப்ப பாருங்க, இதுக்கு முத எத்தனையோ அனர்த்தங்கள் இலங்கையில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆனால் இன்று இந்த அனர்த்தத்தை அடுத்து மக்கள் குழு குழுவாக அவர்கள் அறியாத புரியாத உறவுகளுக்கு போய் சென்று உதவுகிறார்கள்.
இது அதாவது இதுதான் மனிதம் என்பது. மீள மனிதம் தயாரித்து உலகத்தில் மிகவும் வளம் கூடிய, உலகத்தில் மிகவும் பணக்கார நாடுன்னு நீங்கள் இப்போ எதை சொல்லுவீங்கன்னு சொன்னால் எந்த நாட்டை நான் பெருமையாக சொல்லுவேன். பணம் மனதிலான் இருக்கு. ஒவ்வொருத்தரும் கோடியை விட மிக பெரும் கோடீஸ்வரராக இருக்கிறார்கள். சொல்லும்போது எனக்கு மயிர்கூச்செறிகிறது. ஏனென்றால் நானும் நீங்களும் இந்த நாட்டின் ஒரு பிரஜைகள். இங்கே எங்களுக்கு விரக்தி என்ற ஒரு சொல்லை இல்லாமல் 1500 பேருக்கு ரத்தம் தேவைன்னு சொன்னால் 20,000 பேர் வந்து கொடுக்குறாங்க.
அது சரி
எந்த நாட்டில் இது நடக்கும்? அவ்வளவு என்ன, எந்த ஒரு மத சாதி இன பிரிவினை எதுவும் இல்லாமல் இதைத்தானே நாங்கள் கனவு கண்டோம். சரியா? காலம் எங்களுக்கு பல தண்டனைகளை கொடுத்தாலும் நாங்கள் மனிதத்தை வளர்த்து கொண்டிருக்கிறோம். இது எங்களுக்கு புதிதல்ல. நான் அன்றே சொன்னேன், கடந்த நிகழ்ச்சியின் போது நிறைவிலே சொன்னேன், நாம் மீளுவோம் என்று. மீளுவது எனக்கு உறுதி. ஏனென்றால் எங்கள் மக்கள் அப்படிப்பட்ட மக்கள் ஐயா. இதெல்லாம் அவர்களுக்கு ஒன்றுமே அல்ல. இதை ஒன்று. இரண்டாவது இன்னொன்று கூறியிருந்தேன். இப்போ இந்த மிஷனை பற்றி நாங்கள் கட்டாயம் சொல்லணும். சில நேரங்களில் நான் நேற்று கடந்த முறை நான் சொல்லும்போது பலர் உதவி செய்கிறது வழியை பாருங்க, உதவி செய்யறதுக்கு வழி பாருங்கன்னு பின்னூட்டங்கள் சொன்னார்கள். சகோதரர்களே, நண்பர்களே, தயவு கூர்ந்து இதை கேளுங்கள். உதவி என்பதை நாங்கள் கொஞ்சம் பிரித்து யோசிக்க வேண்டும். உடனடியாக நாங்கள் நிவாரணத்தை எடுத்து அத்தனை உள்ளுணர்வு பொருட்களையும் கொண்டு கொடுப்போமாக இருந்தால் அவை அனைத்தும் வெளிநாடுகளிலிருந்து வந்து நாங்கள் இறக்குமதி செய்தவை தான், தயாரித்தவை தான். இவையெல்லாம் சரியான இடத்துக்கு போய் சேராவிட்டால் அது விரயமாகும். விரயமாகினால் மீண்டும் மிக பெரும் பணத்தை கொடுத்தல்லவா அதை வாங்க வேண்டும். அதே பணம் தானே நாங்கள் நிவாரணத்துக்கும் பயன்படுத்த வேண்டும். ஆகவே ஓரளவு பொருளாதார அறிவு வேண்டும் எங்களுக்கு. ஏனென்றால் இப்போ பல இடங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. மீண்டும் பருவப்பெயர்ச்சி மழை வரக்கூடும் என்றும் சொல்லப்படுகிறது.
சொல்லப்படுகிறது.
வந்தால் மிக அரிது செல்வதற்கு. முதன் முதலாக செய்ய வேண்டியது மீட்பு பணி. என்னிடம் நீங்கள் கேட்டீர்கள் டில்ஷான், மீட்பு பணிக்கா, மருத்துவத்திற்கா, தற்காலிக முகாமிற்கா, அல்லது வந்து நிவாரணத்துக்கு அதிகமான பணம் வேணும் என்று கேட்டீங்கன்னா நிவாரணத்துக்குள்ள முதல் வார பெரும் பணம் மீட்பு. ஏன்னா மீட்பு நீங்கள் சாதாரணமான ஒரு வாகனத்தில் போய் செய்ய இயலாது. இப்போ நீங்கள் இதுவரைக்கும் நான் பார்க்குறேன், கொழும்புலேயே ஒரு 10,000 இடங்களில் நாங்கள் நிவாரணம் சேகரிக்கிறத பார்க்குறோம். இதெல்லாம் ஒரு லொரியில் போகுது. ஒவ்வொரு பகுதிக்கு லொரியில் போய் அந்த லொரி எங்கே போய் நிற்க போகுது கடைசியாக சொல்லுங்கள், எங்கே போய் நிற்கும்? போகக்கூடிய இல்லை இந்த அதுக்கு மேலே ஒரு ரோடு உடைஞ்சு போக முடியாட்டி போக முடியுமா?
இல்லை,
முடியாது. பாதிக்கப்பட்டவர்கள் எங்கே இருக்கிறாங்க? இப்போ முடியாத இடத்துல தான்
அதிகமாக அந்த போக முடியாத இடங்களில் தான் இருக்கிறார்கள். முடியாத ரொம்பவே கஷ்டப்படுறவர்கள்,
நிற்கதியாகி இருக்கிறாங்க. இப்போ நாங்கள் எல்லாம் எங்கே போய் இப்போ எல்லாத்தையும் கொடுக்க அதிகமாக கொடுக்க போகிறோம்டா, போக முடியாத இறுதி எல்லையில் இருக்கிறவங்களுக்கு தான் கொடுக்க போகிறோம்.
அதாவது நகர் பகுதியாக தான் இருக்கும்.
அது எல்லாமே அங்கே போய் குவியும் போது அவர்களுக்கும் ஓரளவு தேவைதான் இருக்கும். இதை கொண்டு போய் சேர்ப்பது சவால். எனவே தான் நாங்கள் சொல்லுகின்றோம், அரசு உத்தியோகபூர்வமாக நிவாரண பணிக்கு என்று ஒரு கணக்கு வைத்திருக்கிறது. இந்த கணக்கிற்கு நாங்கள் பணம் இடுவது நிவாரணத்தை சேகரிப்பதை விட மிகவும் உசதியானது. ஏனென்றால் அதன் மூலமாக ஒரு ஹெலிகாப்டரையோ அல்லது வந்து ஒரு பெக்கோ மிஷினையோ அதுக்கெல்லாம் மிகப்பெரிய பணம் கொடுக்க வேண்டி வரும். இதனால தான் சொல்கிறேன், இந்த சாகர் பந்து என்று சொல்லி இந்திய இந்த நிவாரண உதவியை நான் தலையாய உதவியை கணிக்கிறேன். ஒரு இலங்கைக்கு இடையிலான போட்டி நடைபெறும் போது நான் தீவிரமான ஒரு இலங்கை பக்தன். ஆனால் இந்த இடத்திலே நாங்கள் இந்தியாவை தலை வணங்க வேண்டும்.
நிச்சயமாக எவ்வளவு உதவி
உடனடியாக அவர்கள் பால கட்டுமானம், எவ்வளவு உதவி, பால கட்டுமானம். இன்று அந்த பாலம் இல்லாட்டி அந்த தொடர்பே இல்லை பாருங்கள்.
உடனடியாக
ஏனென்றால் இந்தியாவில் இவ்வகையான அனர்த்தங்கள் அதிகம் ஏற்பட்டு அனர்த்தத்திலே அதிகம் அவர்கள் முதிர்ச்சி பெற்றவர்கள். உடனடியாக வந்து செய்தார்கள். எத்தனை மற்றது அங்கே கொண்டு வரப்பட்ட இயந்திரங்கள், மிக பெரும் ஹெலிகாப்டர் விமானங்களிலே கொண்டு வரப்பட்டவை எல்லாம் நாங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உடனடியாக செயல்படுத்தப்படுபவை. 1935 கிலோமீட்டர் மொத்த ஓட்டம் இருக்கக்கூடிய எங்களுடைய புகையிரதம் வெறுமனே 500 சொச்சம் கிலோமீட்டர் தான் இப்போது பயணித்து கொண்டிருக்கிறது. மிகுதி இல்லை, எங்களுக்கு தண்டவாளங்கள் இல்லை.
சேதமடைந்திருக்கு.
இவையெல்லாம் இப்போது எப்படி புனர்நிர்மாணம் செய்யலாம்? இந்த இயந்திரங்கள் மூலமாக தான் செய்யலாம். அப்போ இந்த சாகர் பந்து என்பது இலகுமான ஒன்று அல்ல. எனவே நாங்கள் இந்த இடத்திலே இந்திய தூதரகத்திற்கும் இந்திய அரசுக்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது என்பது இலங்கை மக்கள் சார்பாக. இரண்டாவதாக இது ஒன்று.
ஆனால் அதிலும் போட்டி போட்டு இப்பொழுது உதவி கொண்டிருக்கிறார்கள் இந்தியா, பாகிஸ்தான்.
மற்றது அதிலும் பாருங்கள், அந்த இரண்டு நாடுகளுக்கும் இடையிலே மிகப்பெரிய ஒரு பனிப்போர். ஆனால் இந்திய
வான்பரப்பு
வான்பரப்பை பயன்படுத்துவதற்கு இந்திய அரசு இலங்கைக்கு கொடுத்திருக்கிறால் மனிதவானத்தை நாங்கள் பாராட்ட வேண்டும்.
நிச்சயமாக
அதே நேரம் எந்த பயமும் இல்லாமல் பாகிஸ்தான் அதிலிருந்து பறந்து வந்து கொடுப்பதற்கு முன்வருவதென்றால் பாகிஸ்தானுக்கும் நாங்கள் தலையாய நன்றியை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். பாகிஸ்தான் எப்போதும் எங்களுக்கு நன்றியை தெரிவிக்கும் ஒரு நாடுதான். உங்களுக்கு தெரிந்திருக்கும், இலங்கையிலே 1996ஆம் ஆண்டு கிரிக்கெட் போட்டி நடைபெற்ற நேரம் கூட ஏனைய நாடுகள் இந்த இலங்கையினுடைய வர முடியாது, பாகிஸ்தான் இந்திய அணிகள் தான் வருகை தந்து எங்களை மீள அழைத்தார்கள்.
பாகிஸ்தான் அணியினர் தான் முதலாவதாக வந்தார்கள்.
நாங்களாகவே இந்த அருகாமையில் இருக்கும் நாடுகளோடு மிகப்பெரிய உறவு, மாலைதீவு, பாகிஸ்தான், பங்களாதேஷ், இவை அனைத்தும் எங்களுக்கு உதவி செய்கின்றன. இதிலிருந்து புரிந்து கொள்ளுங்கள் இலங்கை எவ்வளவு நட்புறவான நாடு என்று. இன்னொன்று, பாகிஸ்தான், இதையும் கூற வேண்டும், பாகிஸ்தான் ஒரு நிவாரணப் பொருட்களை வழங்கியது. அதிலே காலம் எக்ஸ்பயர்ட் ஆகிவிட்டது என்று, காலாவதி ஆகிவிட்டது என்கின்ற செய்தி வந்தது.
ஆமாம், காலாவதியாகிவிட்டது. அங்கே ஒரு செய்தி வந்தது,
நம்ம குறிப்பாக அது இந்திய, என்னை பொறுத்த நான் சொன்ன அந்த சோசியல் மீடியா சமூக ஊடகத்தில் இந்த ஊடகவியல் சார்ந்த சரிதங்கள், அது அறம் தெரியாதவர்கள் செயற்படுத்துவது, நீங்கள் தான் பயன்படுத்தணும். தக்காளியை போய் இந்த சந்தையில் தேடி எடுத்து வாங்குற மாதிரி யார் சோசியல் மீடியாவில் பேசுகிறாங்கன்றதை நீங்கள் கண்டுபிடிச்சி தான் வாங்கணும். ஜனாதிபதியே சொல்லியிருக்கிறார், இந்த சமூக ஊடகங்களிலிருந்து வருகின்ற இந்த நிவாரணங்களுக்கு பண உதவி வழங்குவதில் கவனமாக இருங்க, இது வந்து உத்தியோக பெற்ற இந்த பண கொடுக்கல் வாங்கலை கொண்டு வரும். இந்த மணி லோண்டரிங் பண்ணுறாங்களுக்கு இது பெரிய வாய்ப்பாக போயிடும்.
ஆப்பர்ச்சுனிட்டி, இது சந்தர்ப்பம்.
சுனாமியில் அப்படித்தான் நடந்தது. ஆகவே கரிசனையோடு செயல்படுத்துங்க. அரச நிவாரணம் சொல்லப்படுகின்ற உண்மையான அக்கௌண்டபிலிட்டி, அதாவது கணிப்பீட்டு ஒடிட்டிங் இருக்கக்கூடியவற்றுக்கு உங்களுடைய பணத்தை கொடுங்க. அதுதான். ஏன்னா முதலில் மீட்பு தான் தேவை, மீட்புக்கு தான் பணம் தேவை, மீட்புக்கு பிறகுதான் மிகுதியெல்லாம் வரும். அது வரும்போது நாங்கள் அதை சார்ந்து பேசலாம். இப்போ புரிந்திருக்கும் நினைக்கிறேன். ஏனென்றால் நான் சொல்லும் அத்தனையும் டில்ஷான் சுனாமி நேரத்திலே நேரடியாக நான் பெற்ற அனுபவம், அனர்த்த முகாமைத்துவம் சார்ந்த விடயத்தில் நேரடியாக பெற்ற அனுபவம், வேறு ஒன்றுமல்ல.
பார்த்தது அது சரி.
ஆகவே இவைதான் ஒவ்வொரு அனர்த்தம் வரும்போதும் எங்களுக்கு வரும். எனவே மிகச் சிறப்பாக மக்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். நிவாரணம் என்று கொடுப்பதற்கு முன்வருகின்ற இதயம் சிறப்பு, அது எப்படி சரியான முறையில் செல்ல வேண்டும் என்ற ஒரு அறிவு நமக்கு அடிப்படை அறிவு இருக்கணும். இந்த காலாவதியாகிய பொருட்கள் அந்த சாக்கில் தான் அது போட்டிருந்தது, அது அரிசி சாக்கு, அதுக்குள்ள இருந்தது அரிசி இல்லை, வேறு வேறு பொருட்கள், அவை எல்லாம் மக்களால் சொல்லப்படுகின்றது.
பொருட்கள் வேறு.
எனவே இதில் வந்து நாங்கள் அரசியல் பேசுவதற்கோ நாட்டு விரக்தியை காண்பிப்பதற்கோ அல்ல. எமது மக்களுக்கு இந்த நாடுகள் உதவுவது என்றால் அத்தனை நாடுகளை நன்றி செலுத்த வேண்டிய நன்றி கடனானவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும். lankasri ஊடகம் அதை சொல்லுவது இலங்கை மக்களுடைய குரல்.
நிச்சயமாக நிச்சயமாக. அதே மாதிரி தான் இப்போ சோசியல் மீடியாவோட நிறைய இடங்கள் எங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கு. உலர் உணவுப் பொருட்கள் சேகரிப்பதை இப்போது கொஞ்சம் குறைத்துக் கொள்ளுங்கள், அளவுக்கு அதிகமாக நிறைய சேர்ந்து விட்டது. ஒரு சில இடங்களிலே உணவுப் பொதிகளாக இருக்கலாம், இந்த உலர் உணவுப் பொருட்களாக இருக்கலாம், ஆடைகளெல்லாம் வீசப்பட்டிருக்கிறது.
மற்றது என்னென்றால் இன்னும் தில்ஷான், இப்போ ஆடைகள் இன்னும் 10 நாட்கள் உடுக்காமல் இருக்கும் மக்கள் இருக்கிறார்கள். அவர்களை போய் நாங்கள் பார்க்க முடியலை, அவங்க எடுத்துட்டு வர முடியலை, அப்படியான சிக்கல் இருக்கு.
அது சரி.
ஆனால் இங்கே விரயமாக்கப்படுது.
ஆமாம்.
அப்போ இன்னொரு பக்கம் என்னென்றா, இப்போ இந்த நிவாரண பொருள் கொடுக்க வேண்டாம்னு சொல்றதல்ல, இன்னும் அவர்கள் இனங்கண்ட பிறகு நாங்கள் தான் கொடுக்க வேண்டும்.
ஆமாம்.
அதுக்கு எங்கள்கிட்ட காசு வேணும், திரும்ப நாங்கள் தான் செய்யணும். நான் சொல்ல வர்றது என்னன்னா, நாங்கள் தான் எங்களோட உறவுகளை நாங்கள் தான் காக்கணும். ஆனால் அவங்க இன்னும் தத்தரித்து கொண்டிருப்பவர்களும் இருக்கிறாங்க. இப்போ அவங்களை இனம் கண்ட பிறகு நாங்கள் அதை சரியான முறையில் கொண்டு கொடுக்கணும்னு தான் நாங்கள் சொல்கிறோம். இதான் சரியான பதம், அதை எப்படி சொல்லணும்னு பதம் சரியா.
அது சரி.
மற்றது இல்லாவிட்டால் அது விரயமாகும். மற்றது இப்போது இன்னும் தற்காலிக முகாம்கள் அல்ல, இப்போ இருக்கிறது வந்து தற்காலிக வதிவிடங்கள்.
பதிவிடுங்கள் பதிவிடுங்கள்.
முகாம் வேறு, வதிவிடம் வேறு. வதிவிடம் என்பது என்ன சொல்லுங்கள் பார்ப்போம். இப்போது பாதிக்கப்பட்டிருந்தால் உடனடியாக பாதிப்பிலிருந்து விலகுவதற்கு இருக்கக்கூடிய இடங்கள். இவை உண்மையாகவே வாழ்வதற்கான இடங்கள் அல்ல. அனர்த்த முகாமைத்துவத்தை முதல் நடப்பது. இரண்டாவது, இவர்களை வைத்து மருத்துவம். நான் கூறியிருந்தேன் உங்களுக்கு, அன்றும் உடனடியாக காப்பாற்றப்பட்டவர்களை மருத்துவ உதவி தான் கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் அதே போன்று நான் இன்னொன்றும் கூறியிருந்தேன் தீர்க்க தரிசனமாக, பலர் வந்து மீண்டும் காப்பாற்றப்படுவார்கள் 3 4 நாட்கள் கடந்து. இப்போது பசறையில் நடந்திருக்கிறது. சொன்னது நடந்தது, ஒன்றும் இல்லை, அனுபவம் தான். இதே சுனாமிலே நடந்தது.
வீட்டுக்குள்ளே அவர்கள்
இன்னொன்று, மருத்துவ உதவி சரியாக கொடுக்கணும். இன்னும் ஒரு இடத்தில் காப்பாற்றப்பட்டவர்களை சரியாக பராமரிக்காமல் அதன் மூலமாக மறைந்த செய்தியையும் இறந்த செய்தியையும் பார்த்தோம். எனவே இந்த உடனடி முதலுதவி என்பதும் மருத்துவம் என்பதும் அடுத்தது அதிக முக்கியமானது. அதற்கேற்ற செயற்பாட்டுக்கான பணம் கொடுக்கலை நாங்கள் செய்யத்தான் வேண்டும். இதுவரைக்கும் மருத்துவத்தை பற்றி கதைக்கல தானே.
இல்லை.
இடைத்தங்கல் முகாம்கள் அரசினால் பிரதேச அமைப்புகள் மூலமாக கட்டுமானப்படுத்தப்படும். அப்போ பிரதேச சபையாக்கள் அவங்களோட ஏரியாவில் போய் அது சார்ந்த இடத்துல கட்டுவினம். அதில் தான் மக்கள் ஓரளவு தங்களோட வீட்டுக்கு போகும் மட்டும் தங்கியிருக்கக்கூடிய இடம். அங்கே தான் உண்மையாகவே நாங்கள் கொடுக்கும் நிவாரணப் பொருட்கள் சரியான முறையில் மக்களுக்கு செயல்படுத்தப்படும்.
சரி,
தொடர்ந்து 2-3 வாரங்களுக்கு சாப்பாட்டுக்கு தேவைப்படும், உடைக்கு கொடுக்கப்படும். இப்போ நான் சொல்கிறது புரிஞ்சுதா உங்களுக்கு? இப்போதைக்கு காணும். ஏனென்றால் இது இன்னொரு பெரிய பரப்பு, இந்த விடய பரப்பு பெரிது. ஆனால் நாங்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும், அவ்வளவுதான்.
கட்டாயம். நாங்கள் இது சம்பந்தமாக இதோடு நாங்கள் நிறுத்திவிடப் போவதில்லை. அடுத்தடுத்த காணொளிகளில் இன்னும் பல பேச வேண்டிய நிறைய விடயங்கள் இருக்கின்றது. ஆகவே நாங்கள் இன்றைய இந்த காணொளியில் இந்த குறிப்பிட்ட ஒரு சில முக்கியமான விடயங்களை பேசியிருக்கின்றோம். எங்களோடு இணைந்து இன்றைய இந்த தெளிவடை
நிறைவு செய்யும் ஒவ்வொரு நிமிடமும் நான் வினவி கேட்கிறேன் தில்ஷான். lankasri புலம்பெயர்ந்தவர்கள் பலருக்கு நேரடியாக செல்கிறது. நான் ஒரு 28 வருட கால ஊடக அனுபவம் உடையவர். ஆனால் இப்போது ஊடகத்தில் பின்னூட்டம் போடுபவர்களை பார்க்கும்போது தான் எனக்கே புரிகிறது, 28 வருடம் இலங்கையில் பெரும் ஊடகங்களில் பணியாற்றியும் பலருக்கு என்னை தெரியவில்லை, இப்போது பலருக்கு தெரிகிறது என்றால் lankasri குறிப்பாக புலம்பெயர் பரப்பை அதிகமாக ஈர்த்துள்ள ஒரு ஊடகம்.
நிச்சயமா
அப்போ புலம்பெயர்ந்த மக்களுக்கு இலங்கையின் ஒரு குரலான உண்மையை தெரிவிக்க வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கிறது. அப்போதுதான் புலம்பெயர்ந்தவர்களுடைய மக்களும் உண்மை நிலை மூலமாக தமது உணர்வை புரிந்து கொள்வார்கள்.
கட்டாயம் கட்டாயம்
எங்களை விட அதிக உணர்ச்சியும் எமது தாய்நாடு சார்ந்த ஏக்கமும் அதிகம் உள்ளவர்கள் அவர்கள். அதை நாங்கள் புரிய வேண்டும், சரியா? ஆகவே அதை செய்ய வேண்டும். நீங்கள் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் நீங்கள் அதிகமாக பண்ணுகிறீர்கள், இன்னொரு பெண்மணியும் இங்கே பண்ணி கொண்டிருக்கிறீர்கள். இருவருமாக நீங்கள் ஒவ்வொரு முறையும் நிகழ்ச்சியின் நிறைவில் நாங்கள் இலங்கையராக ஒன்றுபட்டு வெல்வோம் என்று ஒரே ஒரு விடயத்தை தொடர்ந்தும் சொல்லிக் கொண்டிருங்கள். ஏனென்றால் நேர்முகமாக சொல்லுகின்ற வார்த்தைகள் எங்கள் இந்த சப்கான்ஷியஸ் என்று சொல்லப்படுகின்ற ஆழ்மனதில் விதைக்கப்பட்டு அது நிச்சயமான உண்மையாக மலரும். எனவே நாங்கள் நிறைவு செய்யும் போது மீண்டும் இதே ஒரு ஆரம்பமாக தொடங்குவோம்.
கட்டாயம் கட்டாயம்.
ஒன்றாக ஒன்றுபட்டு நாங்கள் இலங்கையை வெல்வோம்.
இலங்கையை வெல்வோம், வெல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கின்றது. எங்களோட அனைவருடைய தேவையும் அதுதான். அனைவரும் ஒன்றாக இளைஞர்களாக இலங்கையை வெல்வோம், இலங்கையாராக வெல்வோம் என்று கூறிக்கொண்டு இன்றைய இந்த நேர்காணலை நாங்கள் நிறைவு கொண்டு வருகின்றோம். தொடர்ந்தும் நாங்கள் அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளில் இன்னும் நிறைய விடயங்களை பேசலாம். ஆகவே நன்றி கஜமோகன் அவர்கள்.
நன்றி டில்ஷான் இந்த வாய்ப்புக்கு. நன்றி நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் நேயர்களே, நன்றி.
தொடர்ந்தும் லங்கா ஸ்ரீயுடன் இணைந்திருங்கள். ஒளிப்பதிவாளர் விஜயகுமார் மற்றும் பாலாவுடன் நான் டில்ஷான் வின்சன். மற்றும் ஒரு காணொலி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.